ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்னால் முடியும் அப்படின்ற ரெண்டு வார்த்தையை வச்சு எப்படி எப்படி சென்டென்ஸ் அமைக்கலான்றதை பார்ப்போம். இப்போ நான், எனக்காக அப்படின்ற நீ நீ அப்படின்ற வார்த்தையெல்லாம் வச்சு நம்ம சென்டென்ஸ் அமைச்சிருக்கோம். முடியும் முடியாதுன்றதை வ வச்சு நம்ம சென்டென்ஸ் அமைச்சிருக்கோம். சக்தா சக்தே நஹின் சக்தான்னு நம்ம முடியும் முடியாதுன்ற வார்த்தையை வச்சும் நம்ம சென்டென்ஸ் அமைக்கிறது எப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ என்னால் முடியும் அப்படின்னு அந்த ரெண்டு வார்த்தையை வச்சு எப்படி எப்படி சென்டென்ஸ் அமைக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். என்னால் முடியும், மைங்கர் சக்தாஹூங் அப்படின்னு சொல்கிறது. மைங்கர் சக்தாஹூங் அப்படின்னா என்னால் முடியும், என்னால் மட்டுமே முடியும், என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத வந்து சிர்ப் my he, Heena தான், என்னால் மட்டுமே, என்னால் மட்டும்தான்றதுக்கு அந்த ஹீ, மட்டுமேன்றதுக்கு வந்து சிர்ஃப், ஹீன்றது தான் அப்படின்னா அதை அப்படியே சேர்த்துடணும். மைஹர் சக்தாஹூன்னு படித்தோம்ல, அப்போ இங்கே மட்டும்ன்றதுக்கு சிர்ஃபு, மட்டுமே மட்டும்தான் அப்படின்றதுக்கு ஹீ. அப்போ சிர்ஃப் my he her சக்தாஹூங் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் கேர்ள் சொன்னால் சக்தி ஹூங் அப்படின்னு சொல்லணும். நிறையா பேர் சொல்லணும்னா ஹம்முன்னு சொல்லிட்டு சக்தே ஹூங், எங்களால் செய்ய முடியும்னா ஹம் சக்தே ஹூங் அப்படின்னு சொல்லணும். என்னால் எதையும் செய்ய முடியும் அப்படின்னா மைன் குச் பி ஹர் சக்தா ஹூங் அப்படின்னு. அந்த மைஹர் சக்தா ஹூங் தான் நம்ம இடையில என்னென்ன வார்த்தையை சேர்க்குறோன்றதை பார்க்கணும். இங்கே சிர்ஃபு ஹீனா என்னால் மட்டுமேன்ற மாதிரி தான் சிர்ஃபு ஹீ, மட்டுமே மட்டும்தான் அப்படின்றது தான் சிர்ஃபு ஹீ, மட்டும்ன்றதுக்கு சிர்ஃபு, ஹீன்றதுக்கு தான் அப்படின்றது. அப்போ மட்டுமே அப்படின்றதுக்கு சிர்ஃபு ஹீன்னு சேர்க்குறோம். அந்த மைங்கர் சக்தாஹூங் அந்த ஒரு வார்த்தை தான் நம்ம இடையில இடையில ரெண்டு வார்த்தையை நம்ம பார்க்குறோம். என்னால் எதையும் செய்ய முடியும் அப்புறம் மைன் குச் பி ஹர் சக்தாஹூங், என்னால் எதையும் செய்ய முடியும். என்னால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்னா குச் பி நஹிங் ஹை ஜோ my நஹிங் ஹர் சக்தா அப்படின்னா என்னால் முடியாதது அப்படின்னா நஹிங் ஹை, எதுவும் இல்லை, இல்லைன்றதுக்கு அங்கே ஒரு நஹிங் ஹர் சக்தா அப்படின்னு. இப்போ என்னால் முடியாது அப்படின்னா மை நஹிங் ஹர் சக்தா அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ என்னால் தான் எல்லாம் நடந்தது அப்படின்னா சப்குச் மேரி வசக் சே வா அப்படின்னா எல்லாம் நடந்தது அப்படின்றதுக்கு வந்து வஜக் சே ஹுவா. என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை, என்னால் எதுவும் செய்ய முடியல, நடந்தது நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை அப்படின்னா மைன் குச் நஹி ஹர் சகா, இங்கே வந்து சகா அப்படின்னு சொல்லிடணும். எதுவும் செய்ய முடியல அப்படின்னும்போது மைன் குச் நஹிங்கர் சகா அப்படின்னு. இங்கே வந்து நஹிங்க்கு பதிலாக ந மட்டும் கூட சொல்லி சொல்லலாம். மைன் குச் நகர் சக் சகா அப்படின்னு சொல்லலாம். நேவும் சேர்க்கலாம், நஹிங். அப்போ வெறும் ந போட்டாலும் அதுக்கு நஹிங் தான் அர்த்தம். அப்போ மைன் குச் நகர் சக்கா அப்படின்னு சொல்லலாம். மைன் குச் நஹிங்கர் சகா அப்படின்னு சொல்லலாம். என்னால் தான் அவன் அடி வாங்கினான் அப்படின்னு, நான் செஞ்ச தப்புக்கு அவன் அடி வாங்கினான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, என்னால் தான் அவன் அடி வாங்கினான் அப்படின்னு. மைங்னேஹி உசே பீட்டா அப்படின்னா என்னால் தான் நான் அடி வாங்கினான். என்னால் யாருக்கு என்ன பயன் அப்படின்னா மைங்கி கிசிகா கியா பலாகர் சக்தாகும் அப்படின்னா பலானா நல்லது, நன்மை. என்னால் யாருக்கு என்ன நன்மை அப்படின்னு சொல்லலாம். என்னால் யாருக்கு என்ன பயன் அப்படின்னு சொல்லலாம். பலா. மைன் கிசிகா அப்படின்னா யாருக்கு, கிசினா யாரு, யாருக்கு, கியானா என்ன, பலாகர் சத்தாகும் அப்படின்னா நன்மை. என்னால் அந்த பழக்கத்தை விட முடியலை. மைன் ஆதத் நஹிங் தோட் சகா என்னால் அந்த பழக்கத்தை விட முடியலை. என்னால் மறக்க முடியவில்லை அப்படின்னா மைன் பூல் நஹிங் சக்தாகும் அப்படின்னா என்னால் மறக்க முடியலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ மைன் பூல் நஹிங் சக்தாகும் என்னால் முடியுமா அப்படின்னா கியா மைன் கர் சக்தாகும் அப்படின்னு சொல்லலாம். கியா மைன் அப்படின்னு சொன்னாலே என்னால் முடியுமா அப்படின்னு பேச்சு வழக்கில் கியா மைன் அப்படின்னு சொல்லலாம். என்னால் சரளமாக இங்கிலீஷ் ஆங்கிலம் பேச வராது, இங்கிலீஷ் பேச வராது அப்படின்னா மை தாரஃப்ரக் ஆங்கேஜி நஹிங் போல் சக்தா அப்படின்னா தாராஃப்ரக் அப்படின்னு சொல்கிறது வந்து சரளமாக அப்படிங்கிறது. மை தாராஃப்ரவாக் ஆங்கேஜி நஹிங் போல் சக்தா அப்படின்னா என்னால் சரளமாக ஆங்கிலம் பேச வராது. என்னால் புரிந்து கொள்ள முடியும். இது ஆங்கேஜின்றதுக்கு வந்து நம்ம வேறு ஹிந்தின்னு சொல்லிக்கலாம், வேறு எந்த மொழி தெரியுமோ, தெலுங்குன்னு கூட ஒருத்தவங்க பேச மாட்டாங்க, புரிஞ்சுக்கிடுவாங்க, தெலுங்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கேஜி Hindi அப்படின்னு எதனாலும் நம்ம சொல்லிக்கலாம். ஆங் என்னால் புரிந்து கொள்ள முடியும் அப்புறம் மைன்ஸ் சக் சமஜ் சக்தா ஹூங் அப்படின்னா என்னால் புரிந்து கொள்ள முடியும். சமஜ் அப்படின்னா புரி புரிந்து கொள்வது. அது மாதிரி என்னால் படிக்க முடியும், எழுத முடியும் அப்படின்னும் போது நம்ம action words part one part one பார்த்துருக்கோம். அதில் வந்து நம்ம லிக்னா எழுதுறது, பட்னா படிக்கிறது. அப்போ சமஜை எடுத்துகிட்டு மைன் பட் சக்தாகும் அப்படின்னா என்னால் படிக்க முடியும். அதே மாதிரி தான் கேள் சொன்னால் சக்தின்னு சொல்லணும். சக்தி ஹூங் அப்படின்னு சொல்லணும். பட் சக்தி ஹூங் படிக்க முடியும். சமஜ் சக்தி ஹூங் அப்படின்னா புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு. என்னால் அழகாக எழுத முடியும் அப்படின்னா மை கூப்சூர்த்தி சே லிக் சக்தா ஹை அப்படின்னா சக்தா ஹூங் எழுத முடியும் அப்படின்னா ஹூங் இங்கே ஹைன்னு வந்துடுச்சு ஸ்பெல்லிங் இது ஹூங். அப்புறம் மை இங்கே நான் வந்தாலேவும் அங்கே ஹூங்குன்னு வரணும். அதே மாதிரி தான் தும்முன்னு வந்தாலே அங்கே நான் லாஸ்ட்டில் ஹோன்னு முடியணும். தும் கூப்சூர்த்தி சே லிங்க் சக்தா ஹூங் அப்படின்னா என்னால் அழகாக எழுத முடியும், என்னால் வெற்றி பெற முடியும். மைங் ஜீத் சக்தா ஹூங் அப்படின்னா வெற்றி பெற முடியும். என்னால் முதல் ரேங்க் எடுக்க முடியும் அப்படின்னா மைங் பிரதம் ரேங்க், பிரதம்னா ஃபஸ்ட்டு, பிரதம் ரேங்க் பிராப்த் கர் சக்தா ஹூங் அப்படின்னா பிராப்த் அப்படின்னா கெட் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி. இது வந்து எடுக்கிறதுனா டேக் லேன் நம்ம வரும். ஆனால் இங்கே பிராப்த் அப்படின்னா கெட் எடுக்க முடியும் அப்படின்றது. இது பொருளை எடுக்கிறது, அது படித்து எடுக்கிறது, மார்க்காக வர்றது அப்படின்றது வந்து பிரதம். ஆனால் முதல் பிரப் அப்படின்னா கெட்டு அப்படின்னா மைங் பிரதம் ரேங்க் பிராப்த் கர் சக்தா ஹூங் அப்படின்னா என்னால் முதல் ரேங்க் எடுக்க முடியும், என்னால் தனியாக வாழ முடியும் அப்படின்னா மைங் அகேலா ரக் சக்தா ஹூங் அப்படின்னா என்னால் தனியாக வாழ முடியும். எல்லாமே அந்த சக்தாக்கு சக்தி சக்தின்னு வந்தால் அது கேலாயிரும். மைங் அகேலா ரக் சக்தா ஹூங் அப்படின்னா என்னால் தனியாக வாழ முடியும். என்னால் இதை சகிச்சுக்கூடவே முடியல அப்படின்னா ஏதோ பிடிக்கல, என்னால் சகிச்சுக்கிறவே முடியல அப்படின்னு, என்னால் பொறுத்து கொள்ள முடியல அப்படின்னு ரெண்டுக்குமேவும் மைங் இசே பிரதாக்ஸ்த் நகி ஹர் சக்தா அப்படின்னா பொறுத்து கொள்ள முடியல, சகிச்சு கொள்ள முடியல அப்படின்னா பர்தாக்ஸ்த் அப்படின்னா பொறுத்து கொள்வது, சகிச்சு கொள்வது. என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை, அதை அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்னா மைங் இசே ஸ்வீகார் நகிங் கர் சக்தா, என்னால் இதை ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படின்னு. என்னால் அதை கனவுல கூட நினச்சி பார்க்க முடியல அப்படின்னா மைங் கல்பனாபி சோத்கர் நகிங் கர் சக்தா அப்படின்னா கல்பனானா கனவு, சோச்கர் அப்படின்னா நினைத்து. இதுவும் வந்து போயின்னு நம்ம two words two action words sentence பார்த்துருக்கோம். அப்போ வந்துட்டு போ அப்படின்னும் வந்துட்டு அப்படின்னும் போது ஆகர் அப்படின்னு கரு சேர்க்கணும்னு சொன்னோம்ல, வந்து அப்படின்னா ஆகர் கரு சேர்க்கணும். அப்போ அதை இப்போ நினைத்து அப்படின்னும் போது சோச்கர், சோச்கர் நகிங்கர் சக்தா அப்படின்னா my Kalpana B சோச்கர் நகிங்கர் சக்தா அப்படின்னா என்னால் அதை கனவுல கூட நினச்சி பார்க்க முடியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye, thank you for வாட்சிங்.